எல்லாமே வெறிஞ்சு போச்சுங்க. எதுவுமே ஆகாரம் எங்களுக்கு எதுவுமே இல்லைங்க. நாங்கள் வீதியில தான் நிற்கிறோங்க. ரெண்டு குடும்பமும் வீதியில தானுங்க சோறாக்கி தின்னுக்கிட்டு இருக்கிறோம். கட்ட துணிமணி இல்லைங்க. நாங்கள் ஓசு கொடுக்குறாங்க, வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அதே வீதியில நிற்கிறோங்க. ஒரு அஞ்சு மணி போல பக்கத்து வீட்டு பொண்ணு, அந்த பின்னாடி வீட்டு பொண்ணு, இது புகை வருதுங்கக்கா, யார் வீடுன்னு தெரியலைங்கக்கா, ஒடியாங்கன்னுச்சு.
ம் ம்.
அப்புறம் அவங்க முன்னாடி பட்டையில பெருமாள் ஒடியாந்து பார்த்தா பிள்ளைங்க. நான் வரக்குள்ள அது முன்னாடி இருந்தேன் எரிஞ்சுக்கிட்டே வருவேன். பாப்பா முன்னாடி பிடிச்சி எரியுது, நீ உள்ள போயிடான்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்காரர் கூப்பிட அங்க போயிட்டாப்பிள்ளைங்க, காட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க போயிட்டு வரவங்க அப்புறம் எல்லாரும் வந்துட்டாங்கங்க. அப்புறம் ஒடியாந்து பார்க்கும்போது எல்லாமே வெந்துக்கிட்டு கிடந்ததுங்க. அப்புறம் எல்லாம் தண்ணிக்காருக்கெல்லாம் போன் போட்டு வர சொல்லுங்குள்ள எல்லாம் வெந்து போச்சுங்க. ஒண்ணுமே எடுக்க முடியலைங்க. எங்க வீட்டுக்காரர் கடைசியில தான் வந்தாருங்க. அப்புறம் எல்லாரும் பசங்களா இருந்து அப்புறம் தண்ணிக்கார் வந்தானுங்க. அப்புறம் எல்லாம் வச்சாங்கங்க. அதுங்களும் எல்லாம் வெந்து போச்சுங்க. கடைசியில தான் சிலிண்டர் வெடிச்சுதுங்க. எல்லாமே போயிருச்சு. நாங்க எல்லாம் கூலி சனம் தான், ஒரு பொருள் எடுக்க முடியல. எல்லாம் கூலி சனம், ரெண்டு குடும்பமே கூலி தானுங்க. நீங்க பார்த்து செஞ்சு தானுங்க, எனக்கு தெரியாதுங்களே. நீங்க பார்த்தது எங்க ரெண்டு பேத்துக்கு எங்க பார்த்து தானுங்க உதவி செஞ்சு.
அழுகாதீங்க, கண்டிப்பா உதவி கிடைக்கும். ஹெல்ப் மூலியமா எங்களால் முடிஞ்ச உதவி நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். எங்களால் முடிஞ்ச உதவியை வந்து kanavuhelp மூலியமா நாங்கள் செஞ்சுருக்கோம். வீடு கட்டுறதுக்கு தேவையான உதவி எல்லாமே எங்களுடைய வெப்சைட்டில் போட்டு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
சரி, ஆ சரிங்க, சரிங்க. ம். கனவு மூலியமா எனக்கு இப்படி வந்து உதவி செஞ்சுருக்குறாங்க. நாங்கள் வீதியில் நிற்கிறோமுங்க, அவங்க வேணுங்கிறத வந்து நான் செஞ்சு தரேன்ட்டு இருக்காங்க. நீங்கள் பார்க்குறவங்களே எங்கள் ரெண்டு வீட்டுக்கும் உதவி செஞ்சு கொடுங்க. எல்லாம் வீதியிலேயே நிற்கிறோம். சோத்து கூட இல்லாமல் நாங்கள் வீதியில் உட்காந்துருக்குறோங்க. ரெண்டு வீட்டு சனமாக வீதியில் தான் நிற்கிறோம். சோறாக்கி திங்க கூட ஒரு பாத்திரம் பண்டம் கூட இல்லைங்க. பார்க்குறவங்க எங்கள் ரெண்டு குடும்பத்துக்கும் உதவி செஞ்சு கொடுங்க. ஒன்றும் பண்ண முடியலைங்க.
அழுகாதீங்க, கண்டிப்பாக உதவி கிடைக்கும். ஹெல்ப் மூலியமா எங்களால் முடிஞ்ச உதவி நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம்.